வணக்கம்ப்பா. அம்மா காட்டு கொண்டு போறதாக்காண்டி கடலை பருப்பு துவையல் அரைக்க போறேன்ப்பா. பாருங்க, நாலு வத்தலு, பூண்டு, உப்பு வச்சிருக்கேன்ப்பா. இது கருவேப்பிலை காஞ்சிட்டுப்பா. இது புளி இதுல ஊற போட்டிருக்கேன் இந்த கிண்ணத்துல. இப்ப அம்மா துவையல் அரைக்க போறேன். இப்ப இது கடலை பருப்பை தோலை உரிச்சு வச்சிருக்கேன்ப்பா. இப்ப இது நல்லா கொஞ்சம் அரை விட்டுட்டு அம்மா திரும்பி தேங்காய் கொஞ்சம் வச்சிருக்கேன். இப்ப அது கொஞ்சம் புளி வச்சிருக்கேன்ப்பா.
ம். ம்.
அயல்குட்டியை பாருங்கப்பா, நான் அரைக்கிறத அம்மியில வச்சு ஆச்சி என்னதை அரைக்காட்டு பாக்க நல்லா பாக்க. எங்க அயல்குட்டி
அயிலுக்குட்டி பாப்பா, அயிலுக்குட்டி.
ஆச்சி பிடிச்சுக்கோ, அழுத்தங்க ஆச்சி பிடிச்சுக்கோங்க, பிடிச்சுக்கோங்க. யாரும் ஆச்சி துவையல் அரைக்க ஆச்சி சாப்பிட அரைப்பம்மா எப்படி? ம் இப்ப அரைச்சி முடிச்சிடலாம்ப்பா. இப்ப அள்ளிடுவோம்ப்பா. புளி கருப்பு புளி இப்ப வலிச்சு எடுத்தாச்சுப்பா. ம் சூப்பரா இருக்கு. பழைய சொல்லி சாப்பிட போறேன்.
ம்.
நீங்களும் இந்த மாதிரி அரைங்கப்பா. அம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, ஆதரவு கொடுங்கப்பா.